ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பார்த்தோம்? ஃபைல் மெனுவில் ஓப்பன் ஸ்மார்ட் ஆப்ஜெக்டில் பார்த்தோம். அடுத்து ரெண்டாவது வந்து ஃபைல் மெனுவில் ப்ளேஸ் பண்ணுறத பற்றி பார்த்தோம். இப்போ நீங்கள் இல்லுஸ்ட்ரேட்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா டேரெக்டாக அங்கேருந்து காப்பி பண்ணி அப்படியே ஃபோட்டோஷாப்புக்கு ப்ளேஸ் பண்ணிக்க முடியும். நம்ம இல்லுஸ்ட்ரேட்டருக்கு போய்க்குவோம். இப்போ இல்லுஸ்ட்ரேட்டரில் ஆல்ரெடி ஒரு ஃபைல் வந்து நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஃபைலை செலக்ட் பண்ணிக்கிறோம். காப்பி பண்ணிவிட்டு கண்ட்ரோல் சி, எடிட் மெனுவில் பேஸ்ட். நீங்கள் பேஸ்ட் பண்ணும்போது ஒரு டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகிது. அதில் ஸ்மார்ட் ஆப்ஜெக்டாக வேணுமா, பிக்சல்ஸாக வேணுமா, பாத்தாக வேணுமா, ஷேப் லேயராக வேணுமான்னு கேட்குது. நம்ம ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்குறோம். வந்து அதுவே ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் செலக்ட் ஆகிக்குது. கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, லேயர் பேலட்டில் நார்மல் லேயர் தம்ப்ளைனாக இருக்குது. ஃப்ரீ டிரான்ஸ்ஃபர்மேஷன்லேருந்து வெளியே வந்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அதுக்கு அப்ளை பண்ணிக்கும். இப்போ என்டர் கீ ப்ரெஸ் பண்ணுறீங்க. லேயர் பேலட்லேயும் பாருங்கள், லேயர் ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் தம்ப்ளைன் வந்து அதுவே க்ரியேட் பண்ணிடுச்சு. ஓகேங்களா? இமேஜில் எந்த டேமேஜுமே உங்களுக்கு ஆகாது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஃபோட்டோஷாப் டாக்குமெண்ட் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளேயே எனக்கு இமேஜ் இருக்குது. அந்த இமேஜுக்கு நான் எப்படி ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் கொடுத்துக்கிறேங்கிற பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் லேயர் பேலட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நார்மல் லேயராக இருக்குது. இது நம்ம டூப்ளிகேட் எடுத்துக்குவோம். லேயர் மெனுவில் டூப்ளிகேட் லேயர், ஓகே. ஒன்று வந்துட்டு ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லேயருக்கு வந்து எனக்கு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லேயர் மெனுவில் smart object, convert to smart object. ஓகேங்களா? இப்போ வந்து லேயர் தம்ப்ளைன் வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் தம்ப்ளைனாக கன்வெர்ட் ஆகிடுச்சு. கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணுறீங்க, சின்னது பண்ணிக்கிறீங்க, என்டர். திரும்ப கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெருசு பண்ணுறீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இதில் எந்த டேமேஜுமே ஆகாமல் இருக்குது. நீங்கள் இந்த ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீ டிரான்ஸ்ஃபார்மில் சிலது மட்டும்தான் பண்ணிக்க முடியும். சில கமாண்ட்ஸ் வந்து உங்களால் செஞ்சுக்க முடியாது. இப்போ கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணுறீங்க, எடிட் மெனுவில் ட்ரான்ஸ்ஃபார்ம் அதில் போய் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா ஸ்கேல், ரொட்டேட், ஸ்கியூஸ், ரேப், இது மட்டும்தான் உங்களால் ஒர்க் பண்ணிக்க முடியும். டிஸ்டோர்ட், ப்ராஸ்பெக்டிவ் ரெண்டுமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியாது. ஓகேங்களா? ஃபில்டர் மெனுவில் இருக்கிற ஃபில்டர்ஸ் வந்து சிலது உங்களால் ஃபில்டர் வந்து அப்ளை பண்ணிக்க முடியாது. ஃபில்டர் மெனு கிளிக் பண்ணுறீங்க, பார்த்தீங்கன்னா extract, liquify, pattern maker, vanishing point, இதெல்லாம் உங்களால் வந்து அப்ளை பண்ணிக்க முடியாது. ஃபில்டர், மற்ற ஃபில்டரெல்லாம் உங்களால் அப்ளை பண்ணிக்க முடியும். ஓகேங்களா?